அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா முனாஃபிகீன்களை பற்றி ஒரு தகவலை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த தகவல் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைய பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத். இந்த முனாஃபிகானவர்கள், நயவஞ்சகர்கள், முஃமின்களில் தாராளமாக தர்மம் செய்பவர்களையும், வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும், வேறு பொருள் எதுவும் இல்லாததால் தங்கள் உழைப்பை தானமாக கொடுப்பவர்களையும், ஃபயஸ்ஹரூன மின்ஹும், குறை கூறி ஏளனம் செய்கிறார்கள். சஹிரல்லாஹு மின்ஹும், இவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான். வலஹும் அஸாபுன் அலீம், இவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு அப்படிங்கிறது அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வசனம் இறங்கியதற்குண்டான நோக்கம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான தர்மங்கள் செய்யுமாறு சஹாபா பெருமக்களை ஆர்வமூட்டி கொண்டிருந்தார்கள், ஆர்வமூட்டினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த திருவாக்கை ஏற்றுக்கொண்டு அப்போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களிடம் இருந்த 4000 திர்ஹமில் 2000 திர்ஹத்தையும் 400 தீனாரில் 200 தீனாரையும் தன்னிடமுள்ள சரிபாதியை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கொடுத்தாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீர் வழங்கியதிலும் உமது குடும்பத்திற்காக வைத்து கொண்டதிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, அருள் வளம் செய்வானாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உதவி செய்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக துஆ செஞ்சாங்க. அடுத்தது ஆசிம் இப்னு அதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 100 வசக்கு பேரித்தம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த நயவஞ்சகர்கள், முனாஃபிகீன்கள் தர்மம் செய்தவர்களை பார்த்து, இவர்கள் முகஸ்துதிக்காகத்தான் இவ்வாறு தர்மம் செய்கிறார்கள் என்பதாக கூறினாங்க. தானும் செய்ய மாட்டேன், பிறரையும் செய்ய விட மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் குறை கூறி கொண்டிருக்கக்கூடிய இந்த நயவஞ்சகர்கள் அந்த தான தர்மங்கள் செய்தவர்களையும் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு இவர்கள் முகஸ்துதிக்காகத்தான் இவ்வாறு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. சிறிது நேரத்தில் ஒரு ஏழை அன்சாரி சஹாபி ஒருவர் என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, என்னிடம் 2 பேரிச்சம்பழம் உள்ளது யா ரசூலல்லாஹ், ஒன்றை என் குடும்பத்திற்காகவும் மற்றொரு பேரித்தம்பழத்தை அல்லாஹ்விற்காக கொண்டு வந்துள்ளேன், வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள், அல்லாஹுவும் அவனது தூதரும் இந்த ஏழையின் சதகாவை கூட பெற்றுக்கொள்வதில் தேவையற்றவர்களாக இருக்க முடியவில்லை என்று கேலி செய்து அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் என்ன செஞ்சாங்க, இவற்றையுமா சதக்கா வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேலி செய்தவர்களாக என்ன செஞ்சாங்க, கேலி செய்து கொண்டிருந்தாங்க. அப்போதுதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கீழ்காணும் வசனத்தை என்ன செஞ்சான், இறக்கி வச்சான் இவ்வாறு: அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத். இந்த முனாஃபிகானவர்கள் முஃமின்களில் தாராளமாக தர்மம் செய்பவர்களையும், வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும், வேறு பொருள் எதுவும் இல்லாததால் தங்கள் உழைப்பை தானமாக கொடுப்பவர்களையும், ஃபயஸ்ஹரூன மின்ஹும், அவர்கள் என்ன செய்றாங்க, குறை கூறி ஏளனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஏளனம் செய்கிறார்கள். சஹிரல்லாஹு மின்ஹும், இவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான். வலஹும் அஸாபுன் அலீம், இவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு முனாஃபிகீன்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதில் இதுவாக இருக்கின்றது. அல்லாஹ் அவர்களை ஏளனம் செய்து என்ன செய்யறான், வேதனை தரும் சோதனைகளையும் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நோவினை தரக்கூடிய வேதனையும் அல்லாஹு தாலா கொடுக்கிறான் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொன்னா, ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்க குணம் உள்ளவங்க அல்லவா, அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான், அடுத்த ஒரு வசனத்துல இவ்வாறு சொன்னான், இஸ்தக்ஃபிர் லஹும் அவுலா தஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக நீங்கள் நபியே, நீங்க இவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லது பாவ மன்னிப்பு கோராவிட்டாலும், இன் தஸ்தக்ஃபிர் லஹும் 70 மர்ரத்தன், இன்னும் நீங்க 70 முறை 70 தடவை நீங்க பாவ மன்னிப்பு தேடினாலும், ஃபலை யக்ஃபிர் அல்லாஹு லஹும், இவர்கள் அல்லாஹ் அவன் தூதரையும் நிராகரித்தவர்கள், அதனால அல்லாஹு தாலா இவங்களை என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். ஃபலை யக்ஃபிர் அல்லாஹு லஹும், அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவர்களை மன்னிக்க மாட்டான். தாலிக பி அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, இவர்கள் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் நிராகரித்தார்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், இத்தகைய பாவிகளின் கூட்டத்தை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான் அப்படிங்கிற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, சில நேரத்துல யா அல்லாஹ் இவங்களை மன்னிச்சிறேன் அப்படின்னு சொல்லி அந்த முனாஃபிகீன்களுடைய விஷயத்திலையும் என்ன செய்வாங்க, பாவ மன்னிப்பு கோருவாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நீங்க அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கோரினாலும் சரி கோராவிட்டாலும் சரி, அல்லது 70 தடவை நீங்க அவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடினாலும் ஃபலன் யக்ஃபிர் அல்லாஹு லஹும், அல்லாஹ் அவங்கள மன்னிக்க மாட்டான். அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தாலிக பி அன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நிராகரித்தவர்களை நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி அவர்களை நேர்வழியில் செலுத்தவும் மாட்டேன் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் ஒரு நல்லறம் செய்கின்ற பொழுது, ஒரு தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது அவங்கள என்ன செய்யக்கூடாது, இவ்வாறெல்லாம் முகஸ்துதிக்காரங்க அப்படின்னு சொல்லி அவங்க செய்யக்கூடிய அந்த ஆர்வத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது, தலையிட்டு அந்த காரியத்தை கெடுத்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட தன்மைகள் முனாஃபிகீன்களுடைய தன்மை என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை கொடுத்தது பற்றி குர்ஆனில் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, சொல்லப்பட்டிருக்கின்றது. தங்களது தவறுகளை உணர்ந்த அவர்கள் தங்களது தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து எங்களுக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று கூறி நல்லவர்களாக மாறிய பின் தமது தந்தையையும் தமது சகோதரர்களையும் அரவணைத்து அழைத்து வந்து சபையோர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தவில்லை, மாறாக கண்ணியப்படுத்தினார்கள் என்பதை நமக்கு இறைமறை வசனம் தெளிவான முறையில் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. இவ்வாறு அதாவது அவங்க எவ்வளவோ ஏளனம் செஞ்சாங்க, அப்படி இருந்த நிலைமையிலும் கூட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, மன்னித்து அவர்களுக்கு கண்ணியப்படுத்தினாங்க அப்படிங்கிறத இறைமறை வசனத்துல நம்ம பார்க்குறோம். அதை தான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்துல சொல்லுவான், காலு யா அபானா அஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா காத்தியின். நான் உங்களுக்காக என் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவேன், நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாகவும் கிருபை உள்ளவனாகவும் இருக்கிறான் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, தங்களுடைய பிள்ளைங்க வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கோரக்கூடிய அந்த விஷயத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டது மட்டுமல்லாது, ஃபலம்மா தஹலு அலா யூசுஃப் ஆவா இலைஹி அபவைஹி வகால துஹுலு மிஸ்ர இன்ஷா அல்லாஹு ஆமினீன். அதே சகோதரர்களையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் என்ன செஞ்சாங்க, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சபையில வச்சு என்ன செஞ்சாங்க, கண்ணியப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்றின் மூலமாக திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நாம் யாரையும் எந்த நிலைமையிலும் குறை கூறாமல் அவர்கள் செய்யக்கூடிய நல்லறத்துலையும் கூட நம்ம தலையிடாம, அவங்க நல்லறம் செய்கிறாங்களா, தான தர்மங்கள் செய்கிறாங்களா, அவங்கள செய்ய விடணும். அதே போன்று நாமும் செய்வதற்கு முற்பட வேண்டும். அப்படி அல்லாம செய்பவர்களையும் குறை கூறி அந்த நயவஞ்சகத்தனத்தை நம்முடைய உள்ளத்துல வச்சு நாம் என்ன செய்யக்கூடாது, இந்த உலகத்துல நிம்மதியான முறையில வாழ்ந்து விட முடியாது. அதனாலதான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட முனாஃபிகீன்களை பற்றி நோவினை தரும் வேதனை அவங்களுக்கு உண்டு, அல்லாஹ் அவர்களை ஏளனம் செய்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சொன்னது மட்டுமல்லாது, இவர்களுக்காக நபியை நீங்க எவ்வளவுதான் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிறதையும் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட பாவ செயல்களை விட்டும் நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து நல்லறங்கள் அதிகம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.